தம்பிகிட்டலாம் சொல்லுவேன், மையம் கொள்ளுங்கன்னு. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் மையம் கொள்ளுங்க, அந்த மையத்தோடு நின்று வாங்க. அது இன்னைக்கு நடந்தாலும் நடக்கலாம், இல்லை நாளைக்கு நடந்தாலும் நடக்கலாம், பிறகு ஏன்னா 100% நடக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ அந்த மாதிரி வரும்போது நம்மளுடைய சூழ்நிலைக்கு, அதாவது நம்மளுடைய தேவைக்கு, அந்த தேவைக்கு இறைவனும் இயற்கையும் அது கரெக்டாக அமைச்சு கொடுத்துரும். அந்த மாதிரி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் இந்த மாதிரி விஷயத்துல, இந்த விஷயத்துல. இதே மாதிரி இது என்னால மட்டும்தான் பண்ண முடியுன்றது கிடையாது. இதை நான் நிறைய நம்ம பிள்ளைங்களுக்குலாம் நான் சொல்லி, நீங்களும் அது மாதிரி செய்ய முடியும், எதையும் அடைய முடியும், பெருசாலாம் நீங்க ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம், முயற்சியோ இது கிடையாது. ஏன்னா செய்யற இதை வந்து தீர்க்கமாகவும் அதை வந்து ஒரு ஆணித்தரமாகவும் நம்பிக்கையோடையும் தெளிவாக செஞ்சீங்கன்னா 100% அதை நீங்க உங்களுக்கு வந்து அதை நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும்ன்றது வந்து நிறைய விஷயங்கள். அது வந்து எனக்கு வந்து இப்போ சார் சகோதரர் சொன்னது பிறகுதான் எனக்கே இப்போ சிரிப்பு வந்துச்சு ஒரு பக்கத்துல. ஆரம்பத்துல விளையாட்டா செய்வோம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, 82 வருஷத்து, 82னா எத்தனை வருஷம் ஆச்சு நீங்க?
41.
41 வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னா வந்து எனக்கு திருமணம்லாம் ஆகல. சார் கலை, அது படிப்பா இருந்தாலும் சரி, இசையா இருந்தாலும் சரி, வேற ஒரு அறிவுபூர்வமா உள்ள விஷயங்கள் எது இருந்தாலும் அதுக்காக நான் எவ்வளவு வேணாலும் அப்ப சின்ன வயசுல இருந்தே ரொம்ப இருப்பேன். ஏன்னா என்ன சொல்றேன்னா, சில பேர் ஏதாவது சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நெகட்டிவா பேச வேண்டாம். என்னை பொறுத்து எல்லாம் தெரியணும் நமக்கு, அதாவது எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும். முடி சரைக்கிறது கூட எப்படி தெரிஞ்சுக்கணுன்ற ஆசைப்படுறேன். செருப்பு தைக்கிறது கூட அதுக்கும் அந்த டூல்ஸ் வாங்கி நான் தைச்சிருக்கேன் நமக்கு ஒரு. ஏன்னா அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு கல்வியாகவும் ஒரு கலையாகவும் தான் நான் எடுத்துக்கிட்டே தவிர எதையுமே நான் இது எடுத்துக்கல. அந்த வகையில பண்ணும்போது ஆரம்பத்துல வந்து நான் என்ன பண்ணேன்னா, 1982லேருந்து 83ல வந்து ஸ்டீரியோ ட்ராக்ஸ்ன்னு சொல்லி இசை எப்படின்னா வந்து அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், வெறும் அந்த ரெக்கார்ட் மட்டும்தான், ரெக்கார்டில் போட்டு ரெக்கார்ட் பண்றதை வந்து இசை பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து வேர்ல்டு வைஸ்ல நான் வந்து இசை கொடுத்துருக்குறேன். எப்படின்னா வந்து அந்த உங்களுக்கு தெரியும், இந்த பழைய எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு, அதே மாதிரி இந்த ஐயப்பர்கள் சீசன் வந்து ஐயப்பர் பக்தி பாடல்கள், இது பூரா ஒரே நேரத்தில் என்கிட்ட வந்து 6 ட்ராக் ரெக்கார்ட் பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு அங்கே நான் இருக்கிற டைம் வந்து நான் வந்து அயன் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். ஈவினிங்ல வந்து ஹாபியாக தான் வந்தேன். அப்பவும் ஒரு 2 பசங்களுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு தான் அதை வச்சு கொடுத்தது அந்த கடையை. அந்த இதில் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த ஈவினிங் வந்து 7:30 மணிக்கு கடையை மூட்டு வருவேன். வந்த பிறகு அந்த கடையை மூட்டி இங்கேருந்து உட்காரும்போது பார்த்தா அந்த 6 ட்ராக்ல வந்து எது ஸ்லோவாக ஓடுது எது ஃபாஸ்ட்டாக ஓடுது அப்படி துல்லியமாக கண்டுபிடிப்பேன். அந்த இது எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அப்போ அந்த வகையில் வரும்போது என்ன ஆகும்னா வந்து அப்பவுமே உங்களுக்கு தெரியும் C60 C90 இருக்கும். எல்லாருமே 8 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து அப்பவுமே வந்து C90க்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தேன். C60க்கு வந்து 15 ரூபா ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ என்ன ஆகும்னா லண்டன், அமெரிக்கா, ஹாங்காங், சிங்கப்பூர், மலேசியாலாம் என்ன ஆகும்னா வந்து இந்த அந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கொடுத்து ரெக்கார்ட் பண்ணி கேட்பாங்க. நிறைய போட்டு நான் அனுப்பிட்டு இருந்தேன். அந்த வகையில் வந்து இங்கிலீஷு, ஹிந்திலாம் வந்து ஸ்டீரியோ விஷன் சொல்லி மவுண்ட் ரோட்ல இருந்தாங்க.
அந்த இசை மேல இருக்க பைத்தியம் தான் அது. அப்படியே இப்பவும் என்கிட்ட பாத்தீங்கன்னா என்னை சுத்திலும் யார் இருக்காங்களோ இல்லையோ, என்னை சுத்திலும் ஒரு ரூம்ல வந்து எப்படியோ 2-3 ரேடியோ இல்லை இந்த சாங்ஸ் சம்மந்தப்பட்டது இருக்கும். அது வந்து அந்த அப்படியே ஒரு அந்த இசையோட இணங்கி போன இதுதான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த இதுலதான் அந்த அந்த டிராவலிங் பண்ணும்போது தான் ஒரு என்னுடைய பக்கத்துல ஒரு தம்பி, அவரும் மலையாளி தான், முரளின்னு ஒரு பையன். இந்த தம்பி வந்து நம்ம வயசு சேர்ந்தவன் நினைக்கிறேன். அவர் ஃபோட்டோகிராஃபர். ஒரு கேமரா வச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டூடியோ கிடையாது, நம்ம இடத்துல வச்சுக்கிட்டு, ஐயா நீங்கள் எனக்கு கேன்வஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் போய் ஷூட் பண்ணிட்டு வரேன் கொண்டு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஆரம்பத்தில் வந்து என்ன பண்ணோம், கொடைக்கானல் ஊட்டிக்கெலாம் போய் இயற்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் வந்து என்ன நானே ஒரு கிரியேட் பண்ணது வந்து எங்களுடைய ஃபேமிலி டாக்டருடைய குழந்தையுடைய இது பரதநாட்டியம் நடந்தது. அந்த ஒரு இது ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கே தெரியும் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் மட்டும் அந்த அந்த குழந்தை ஆடுற இடத்துல மட்டும்தான் வெளிச்சம் இருக்கும், சரிதானே? நான் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். எங்கன்னா லாஸ்ட்டு பின்னாடி மேலே அது வந்து அநேகமாக மியூசிக் அகாடமினால எது ஞாபகம் இல்லை எனக்கு, அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அப்போலாம் இப்போ இருக்கிற மாதிரி அட்வான்ஸ் கேமரா கிடையாது. இப்போலாம் எவ்வளோ நீங்கள் எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ண கேமரா எல்லாம் சும்மா பட்டனை தட்டா டச் பண்ணாமல் எல்லாம் நடக்கு. அப்போ அப்படி கிடையாது, எல்லாமே நம்ம தான் ஸ்லோ ஸ்பீடு வச்சு அந்த ஃபோட்டோ எடுக்கணும். அதில் வந்து நான் ஒரு ரொம்ப ஒரு இதாக எடுத்தேன். அந்த டாக்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த குழந்தை அந்த அந்த தாம்பளத்தை தட்டு இருக்கு இல்லையா, அதில் ஆடிச்சு. அவ்வளோ தூரத்துல இருந்து எப்படிப்பா எடுத்த, இவ்வளோ அழகா இவ்வளோ நாலேஜ் இருக்காங்கன்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளை என்கரேஜ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்போ வந்து கொஞ்சம் அந்த வாலிப வயசுல அந்த வெறும் மெழுகு திரி இருக்கு பாருங்க, மெழுகு திரி வச்சு போட்டோ எடுத்தேன். நல்லா ஆர்டினரி கேமரா. அந்த இப்போ நீங்களாம் இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் எல்லாமே இதாக இருக்கு. ஆர்டினரி கேமரால ஸ்லோ ஸ்பீடை வச்சு மெழுகு திரியில வந்து இந்த கௌபாய் கேப் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி போட்டு வச்சு டிசைன் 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 அப்பவுமே அப்போ அந்த நேரத்தில் ஹாபியா பண்ணது பாருங்க. இறைவன் வந்து இத்தனை 40 வருஷம் கழிச்சு இசைக்கும் தம்பி ஒரு அதை தொடரணும், எது தொடரணும், அந்த விட்டுறக்கூடாது, அது வந்து ஒரு நல்ல வகையில போகணுன்ற அளவுக்கு தம்பி யுவராஜ் வந்து கிடைச்சிருக்காரு. அதே மாதிரி போட்டோகிராஃபி அப்போ பண்ணதுல வந்து இப்போ வினோத் கிடைச்சிருக்காரு. அப்படிதான் நான் நினைக்கிறேன் பெருமையா. அப்போ நான் விதைச்சி அப்போ நான் செஞ்சது வந்து எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு இதாக இருக்கிறனால தான், அந்த நாலேஜ் இருக்கிறனால தான் நான் இவங்களை என்கரேஜ் பண்றேன். அவ்வளோ நான் சொல்ல முடியும். அதை பத்தி இந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சதுனால தானே என்ன சொல்றீங்க. இப்போ அந்த சப்ஜெக்ட் அதோட நம்ம ஐக்கியமானதுனால தான் இப்போ நம்ம வந்து அதை நம்ம வளரணும் கோலணும்னு சொல்லி இது நான் சொல்ற மெசேஜ் என்னன்னா, யாருக்கு எல்லாத்துக்கிட்டையும் திறமை இருக்கு, எல்லாத்துக்கிட்டையுமே இறைவன் தனிப்பட்ட ஒரு இது கொடுத்துருக்குறான். அது என்னன்னு சொல்லி வளர்க்கறதுக்கு தான் சகோதரர் இருக்காங்க. ஒரு மனிதன்ட்ட என்ன இருக்குன்னு சொல்றதுக்கும் அவங்க இருக்கிறாங்க. அதை டெவலப் பண்ணிட்டு அது மூலமா அவங்க முன்னேறும் போது வந்து உண்மையிலே வாழ்க்கையில எல்லா வகையான வெற்றியும் பெறலாம். இதுல வந்து எந்த வித டவுட் இல்லை. இது எல்லாம் சேர்ந்துதான் இறைவன் வந்து இப்ப நாங்க அப்பாஸ் அசோசியேஷன் சொல்லி வச்சிருக்கிறோம். இதுல எல்லா துறை வல்லுநர்களும் யார் வேணா வரலாம், யாரும் போகலாம். இது வந்து போலான்னு சொல்ல மாட்டேன், யார் வேணா வந்து இணையலாம்.
இணைஞ்சி எல்லாருமே சேர்ந்து செய்யணுன்றதுக்காக தான் கடைசியாக ஒரு முடிவு எடுத்ததுதான் இது. வந்து இல்லை, நம்ம அப்பா நிறைய பேர் என்ன ஆகும்னா நிறைய திறமை இருக்கு. தனிப்பட்ட முறையில வந்து ஒவ்வொருத்தரும் இறைவன் எனக்கு கொடுக்குறது இறக்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா, நான் செய்யற வேலையை என் கூட இருந்து செய்யறவங்க யாருமே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருப்பாங்க. அதெல்லாம் உதாரணம் நிறைய சொல்லலாம், நீங்களே பார்க்கலாம். இப்போ இங்கே நான் செப்படி இங்கே மர வேலையாக இருந்தாலும் சரி, மேலே இரும்பு வேலையாக இருந்தாலும் சரி, வேற நான் செய்யற எந்த வேலையுமே சரி, எதுவுமே வந்து நான் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஆள் கிடைக்கும் போது அவங்கள என்கரேஜ் பண்ணணும். அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்களுடைய மற்ற சூழ்நிலை, இதுல வந்து நம்ம விட்டுட்டு அவங்களை வெளியே கொண்டு வரணுன்ற ஒரு பேராசையில தான் எல்லாத்தையுமே சரி பார்த்தேன். நம்ம தனிப்பட்ட முறையில் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்தையுமே இணைஞ்சு செய்வோம், எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவோம், எல்லாமே இது பண்ணுவோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்காது இல்லையா? அதுக்கு ஒரு இவ்வளோ சென்னையில வந்து ஒரு இவ்வளோ பெரிய முக்கியமான இடத்துல வந்து ஒரு இது கிடைக்கிறது வந்து இதை பயன்படுத்திட்டோம், மற்றவங்களுக்கு உபயோகம் ஆகட்டும்ன்ற ஒரே இடத்துல தான் தம்பிட்டெல்லாம் பேசி ஈஸி எல்லாத்தையும் இது பண்ணி ஐயா சார்ட்டையும் பேசி எல்லாம் ஒரு வித்தியாசமாக பண்ணுவோம், அப்பாஸ் அசோசியேட்ன்றத ஒரு இது மாதிரி வச்சு பண்ணுவோன்றதுக்காக தான் அந்த முயற்சியில வந்து இன்னைக்கு துவக்க விழால வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து பேசுறதுக்கே எனக்கு இது கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இறைவனுக்கு மேலும் மேலும் நல்லபடியாக முடிஞ்சு நடக்கணும்னு தான் எனக்கு ஆசைமா.
மேடம் வந்து இந்த விழாவை பற்றி சொன்னாலுமே காலையிலேயே அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை ரைட்டப் பண்ணி ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனை கொடுத்தாங்க. Because அது உங்கள் மேலே உள்ள பேர் அன்பு அதுதான். அதனால் தம்பி யுவராஜ்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சாருடைய வளர்ப்பு குழந்தை தான் நீங்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு அந்த அளவுக்கு வந்து உங்கள்கிட்ட பற்றி என்ன சொல்கிறாரோ இல்லையோ, எங்கள்கிட்ட நிறைய உங்களை பற்றி சொல்லுவார். அது தம்பிக்கு நல்ல திறமை இருக்குது, நம்ம அவரை டெவலப் பண்ணணும், அவரை பெரிய லெவலில் கொண்டு வரணும், அவருடைய வாழ்க்கையை நம்ம சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு பெற்றோராக இருந்து சொல்லக்கூடிய தன்மை தான் இறைவன் ஹாசிம் சார்கிட்ட கொடுத்துருக்கான். அதை அவர் செயல்படுத்திட்டு இருக்கார். அதனால தான் எல்லாத்துடைய மக்களில் வந்து ஒரு ஒரு டாக்டர் ஹீலர் அப்படிங்கிறத தாண்டி அப்பா ஸ்தானத்திலிருந்து குழந்தைகளை சந்திப்பதாலும் சிந்திப்பதாலும் தான் அந்த பெயரே உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து தம்பி யுவராஜுக்கு வந்து இன்றிலிருந்து பொறுப்புகள் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பில் ஒரு பகுதி என்னன்னா, அவருடைய கனவு இசையை வந்து நினைவு சப்தமாக மாத்துறது தான். நிச்சயமாக அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. அவருடைய துவக்கம் தான் இது. அதே மாதிரி நிழல் பட யுக்தி ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால் வந்து நாம் இணைந்து அவர்களோடு பயணிப்போம். சாருடைய வாழ்க்கை பயணத்தில் சப்தமாக இருக்கலாம் வெளிச்சத்தம், உள்சத்தமாக இருக்கலாம் மனக்குழப்பங்கள், இரண்டுக்கும் வழி இருக்கிறது. இரண்டையும் முறைப்படுத்த வேண்டும், வரைமுறைப்படுத்த வேண்டுங்கிறது தான் அவருடைய நோக்கம். இந்த அப்பாஸ் அசோசியேட் வந்து பல்வேறு வகையான இன்னும் செயல் திட்டங்களோடு இதை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது ஒன்றன் பின் ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, செயல் துவக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற உணர்வோடு இயற்கை எல்லாம் வல்ல இறையாற்றலுக்கு நன்றியை செலுத்துவோம். நன்றி சார்.